அம்மா, இன்னைக்கு டாபிக் வந்து அகால மரணம். அகால மரணம் எதனால் ஏற்படுகிறது?
முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமையே சீர்குலையும், அங்கே சண்டைகள் ஏற்படும். இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை தான் கிடையாது, உங்களுக்குள்ளேயே சண்டைகள், அதாவது காக்கைகள் சண்டையில் போட்டு கீழே விழுந்தால் கலகங்கள் ஏற்படுங்கிற மாதிரி இந்த மாதிரி உறவுக்குள்ளே சண்டை ஏற்படும்.
உறவு
அப்படி இருக்கும்போது சொந்தத்துக்குள்ளேயே என்ன சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்க, அழகா இருக்க, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் மனதார என்ன சொல்லுவாங்க, அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சுக்கிறோம்.
அப்படி
அதில் வந்து நீங்கள் நினைக்கலாம், ஓ எல்லாமே தெய்வத்தன்மை இல்லை, அங்கே வந்து துராத்மாக்களும் இருக்குது, துஷ்ட ஆத்மாக்களும் இருக்குது, நல்லா தூய ஆத்மாவும் இருக்குது, பரமாத்மாவும் இருக்குது. அங்கே அந்த அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அங்கே நிறைந்த இடத்துல.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம athmasiddharlakshmiammaவை தான் சந்திக்க வந்திருச்சிடலாம். வணக்கம்மா.
ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சார் நமஸ்காரம்மா. அம்மா, இந்த என்ன கேட்க வர்றீங்க நீங்கள்?
அம்மா, இன்னைக்கு டாபிக் வந்து அகால மரணம். அகால மரணம் எதனால் ஏற்படுகிறது?
இது ரொம்ப அவசியமானது ஒவ்வொரு குடும்பத்துக்கும். ஏம்மா, ஒரு குடும்பத்தில் வந்து அகால மரணம் ஏற்படுதுன்னா முதல்ல வந்து அறிகுறியை காட்டும். உங்கள் வீட்டுகளில் வீட்டில் வந்து அகால மரணம் நடப்பதுன்னா முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமையே சீர்குலையும், அங்கே சண்டைகள் ஏற்படும். இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை தான் கிடையாது, மாமனார் மாமியார் இருக்காங்க, நாத்தனார் இருக்காங்க, இப்படி உறவு முறைகள் இருக்கும், அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, இப்படி இருக்கு இல்லையா? அவங்களுக்குள்ளேயே வந்து உறவுகளுக்குள்ளேயே சண்டைகள், அதாவது காக்கைகள் சண்டையில் போட்டு கீழே விழுந்தால் கலகங்கள் ஏற்படுங்கிற மாதிரி இந்த மாதிரி உறவுக்குள்ளே சண்டை ஏற்படும். அப்படி இருக்கும்போது சொந்தத்துக்குள்ளேயே என்ன சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்க, அழகா இருக்க, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் மனதார என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேனுங்குது, இவன் நல்லா வசதியாக இருக்கான், எப்படி இருக்கான், நம்ம கொடுக்க மாட்டேனுங்கிறான், இவன் பாரு எப்படி அழிஞ்சு போக போகிறான் அப்படின்னு சொந்தத்துக்குள்ளேயே சாபங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே சாப்பிடுவாங்க, வைப்பாங்க, உங்கள்கிட்டயே நயவஞ்சகமாக செய்வாங்க. எப்படின்னா தட்டை தூக்கி கொண்டு, எச்சி தட்டை தூக்கி எங்கே வைக்கக்கூடாதோ அங்கே கொண்டு போய் போடுவாங்க. எந்த இடத்துல என்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் உல்டாவாக செய்வாங்க. அது மாதிரி உங்கள் குடும்பத்தையே உங்களுக்கே நீங்கள் வந்து கீழே தருதலையாக போகணும் அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து மந்திரம் ஜெபிக்கிற மாதிரி ஜெபிப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து சாபத்தை வந்து உண்டு பண்ணும். அது வந்து நெகட்டிவ் தான் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த நெகட்டிவாக இருக்கிறவங்க ஒரு சில பேர் பாருங்கள், சொந்தக்காரவங்க வருவாங்க, சமையல் பண்ணி எடுப்பாங்க. ஆனால் அவங்க சொந்தக்காரங்க போன பிறகு மறுபடியும் இவங்க சமைக்கிறதுக்கு வழியே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி சொந்தத்துக்குள்ளேயே சாபங்கள் ஏற்படும். அது மாத்திரம் இல்லை, வெளியே போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு பிரேதம் வருதுன்னா நம்ம கையெடுத்து கும்பிட்டு அவங்களுக்கு வணங்கிட்டு எங்களுடைய சங்கதிகளுக்கு எதுவும் வராமல் நீ காவலாக காக்கணும்னு பிரார்த்தனை வச்சுக்கிறணும், கும்பிடணும் அவங்கள. இப்போ காசிலலாம் பாருங்கள், இந்த பிரேதம் போகும். இங்கெல்லாம் பாருங்கள், நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா பிரேத வீட்டுக்கு போனால் குளிச்சுட்டு வரணும்னு சொல்லுவாங்க, தீட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் காசிலெல்லாம் பார்த்தா அந்த பிரேதத்தில் வரக்கூடிய அந்த சாம்பலை தான் வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க அந்த காசி விஸ்வநாதர் இதில். அதே மாதிரி பிரேதத்தை கொண்டு போகிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் தொட்டுக்குருவாங்க. அதே மாதிரி பிரேதம் எரிச்சிட்டு இருக்கிறவங்க வெட்டியான நம்மளை தள்ளி அந்த கூட்டம் நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடியவங்கள தள்ளி விட்டுட்டு தான் போகணும். அங்கேயே டீ சாப்பிடுவாங்க, அங்கேயே வடைப்பாவு சாப்பிடுவாங்க, அங்கேயே வந்து நாஸ்டா அந்த இதெல்லாம் சாப்பிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த பிரேதத்தை பிரேதமாக பார்க்காம ஒரு தெய்வமாக நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சுக்கிறணும். அதில் வந்து நீங்கள் நினைக்கலாம், ஓ எல்லாமே தெய்வத்தன்மை இல்லை, அங்கே வந்து துராத்மாக்களும் இருக்குது, துஷ்ட ஆத்மாக்களும் இருக்குது, நல்லா தூய ஆத்மாவும் இருக்குது, பரமாத்மாவும் இருக்குது அங்கே. அந்த அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அங்கே நிறைந்த இடத்துல நம்ம கோரிக்கையை வைக்கணும். முக்கியமாக சங்கல்பம் வைக்கணும். இதாம்மா சங்கல்பம் சொல்கிறது. ஓம் பூம் புவஸ்வஹ ஓம் தச்ச விதிர் வர்ணியம் பார்க்க தேவசிய தீமகி தியோ என பிரசோதயத் ஒமப ஜோதிர சமிர்தம் பிராம பூர்புவ ஜீவாரம் ஜீவாரம் சொல்றது மம்ம பார்த்த சமத்த துரித சயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தியார்த்தம் கர்சிய மானசிய கர்மன நீர்விக்கணும் பশ্চিமா பிரித்தியார்த்தம் அதலால் ஸ்ரீ விக்னேஸ்வர புஜம். அதாவது இறைவன் சிவனோடைய அந்த பெருமாளுடைய இதுவும் சிவபெருமானுடைய இதுவும் கடைசியில் விக்னேஸ்வருடைய பாதத்தில் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லும்போது சங்கல்பம் எடுத்து மம்ம பார்த்த சமத்த துரித சயத்துவார ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தியார்த்தம் கரிசிய மானசிய கர்மன நீர்விக்னம் பரிசுமா பிரித்தியார்த்தம் அதலால் ஸ்ரீ விக்னேஸ்வர புஜம் அப்படி சொல்லிட்டு உங்கள் ராசி நட்சத்திரம் கோத்திரம் சொல்லணும். இது சொல்ல வராத மந்திரம் எல்லாருக்குமே வரும்னா வராது. அது அப்படி சொல்ல வராதவங்க இன்னார் மயந்தான், இன்னார் ராசி, இந்த கோத்திரம், இந்த இடத்துல இருந்து வந்திருக்கேன், இந்த பிரேதமாக போகக்கூடிய ஜீவ ஆத்மாவே பரமாத்மாவே ஆத்ம ரீதியாக இருக்கக்கூடிய கடவுளே, நாங்களும் ஒரு நாள் பயணம் போகிறவங்க தான், ஆனால் உயிர் இருக்கிற வரையும் எந்த துன்பமும் தராதையே கவசமாக காக்கன்னு சொல்லி வேண்டிக்கிறணும். ஆனால் அது யாருமே செய்கிறதில்ல. இதெல்லாம் அறிகுறிகள். இது அறிகுறி காட்டதுக்கு அப்புறம் ஒரு மரணம் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக அந்த மரணம் அகால மரணம் ஆகும்போது அது வந்து பாதத்தில் தான் இறக்கும். அந்த பாதத்தில் இறக்கும்போதும் அதுவும் வந்து இந்த ஒத்த கண்ணு உள்ள நாள், ரெண்டு கண்ணு உள்ள நாள், மூணு கண்ணு உள்ள நாள் இருக்கும். புதன், வியாழன், வெள்ளி இந்த நாள் எல்லாம் வந்து பார்த்துக்கிறீங்களா, ரெண்டு கண்ணு உள்ள நாள் இது பாதத்தில் அடிப்படையாக ஆகாது. அதே மாதிரியும் செவ்வாவும் திங்களும் வந்து செவ்வாவும் சனியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா குருட்டு நாள், இது பாதத்தின் அடிப்படையாகும். பாதத்தில் இறக்கக்கூடியவங்களாகும். இந்த மாதிரி இறக்கக்கூடியவங்க அவங்க குடும்பத்தில் உள்ள ஒருத்தரை கண்ணு தெரியாத நாளில் இறந்ததுனால ஸோ அவங்க வந்து ஆன்மாக்களோட அவங்க சேர முடியாது. அப்போ தனக்கு ஒரு துணை வேணுங்கிறனால சொந்தத்திலே இருந்து அவங்க ஆயிலை வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும்.
அதனால தான் இந்த அகால மரணங்கள் ஏற்படும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த அறிகுறி இருக்கும்போதே நம்ம வந்து உஷாராக இருக்கணும். எல்லாருக்கும் காப்பு கட்டுறது மாதிரி மஞ்சளில் முக்கி இறைவன்கிட்ட போட்டு நம்ம வந்து ஐயர்கள்லாம் வந்து பூணு போடுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம வந்து கயர்கள் வந்து கட்டணும். இப்போ நான் பாருங்கள், இந்த மஞ்சளில் கட்டியிருக்கேன். கருப்பு வந்து இதில் வந்து எப்படின்னா சஞ்சி வேரும் மயில் இறகு குரு பகவான் ஆதிக்கத்துக்குரியவரையும் கட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம தனக்குத்தானே கவசங்களை கட்டி கொள்ளுவது நல்லது. அப்படி தனக்குத்தானாக கட்ட தெரியாதவங்க ஒரு ஏதாவது வயது உள்ளவங்கள்ட்ட போய், அதாவது அனுபவம் உள்ளவங்க கிட்ட, பண்டிதர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட, மகாமண்டலேஸ்வரும் இந்த மாதிரி ஆளுகிட்ட, இந்த சாமிமார்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டு கயிர்களையும் நீங்கள் மந்திரிச்சு கட்டலாம். அம்மா காசு இருக்கிறவன் தேங்காய் உடைப்பான், காசு இல்லாதவன் கொட்டாச்சி உடைக்கலாம். அதனால நம்ம இந்துல மாத்திரம்தான் இந்த ஒரு அற்புதத்தை தந்திருக்கான். வெறும் கற்பூரம் ஏற்றுனாலே நம்ம பாவங்கள் பாதி கரைஞ்சு போயிரும். ஆனால் முறையாக முழு மனசால் நீங்கள் செய்தால் வரக்கூடிய ஆபத்துலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறலாம். ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
அம்மா, இப்ப அகால மரணத்தை பத்தி நீங்க சொல்லும் பொழுது நம்ம வந்து தற்காத்து கொள்றதுக்கு ஒரு வீட்டுல வந்து அகால மரணம் அடைஞ்சிருச்சுன்னா காப்பு மாதிரி நூல்கள் கட்டிக்கலாம், கயிறு கட்டிக்கலாம் வந்துருச்சுன்னு சொன்னீங்க. இப்ப அகால மரணம் அடைந்த ஆன்மாக்கள் உடனே அவங்க வீட்டுல உள்ளவங்கள தான் நாடுமா?
அதாவது எந்த நாட்களில் இறக்குறாங்க அப்படிங்கிறது மெயின். அப்போ புதன் வியாழன் வெள்ளியில் இறக்க, இந்த நாளில் வந்து முக்கியமாக இறக்கவே மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு கண்ணு உள்ள நாள். கடவுள் வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த வண்டிக்குள்ளே போயிட்டான்ப்பா, ஆனால் அவன் எப்படி தான் உயிரோடு வந்தான்னு தெரியல. ட்ரெயினை கடந்து போனான், ட்ரெயினில் அடித்து கீழே விழுந்தான், ஆனால் அவன் எப்படி உயிரோடு வந்தான்னு தெரியல. இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. தீ எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இந்த இப்போ பாருங்கள், அந்த எல்லாமே இடிஞ்சு விழுந்து குழந்தை 2 நாளாக பூமிக்குள்ளேருந்து எடுத்தாங்க, அது உயிரோடையே இருந்துச்சு. இதெல்லாம் இந்த நாட்களில் வந்து தன்னை போலே வரும். அதுதான் ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். அதனால் அதே மாதிரி இந்த சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையிலையும் கண்டிப்பாக இறக்குறவங்க பாதத்தில் இறப்பாங்க. அதனால் அந்த மாதிரி நாட்களில் கண்டிப்பாக தன்னை கவசம் கட்டிக்கிட்டு பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக ஒரு வண்டி வாங்கினா 48 நாள் ஒரு மண்டலம் ஜாக்கிரதையாக புது வண்டியை வெளியே எடுத்துகிட்டு ஓட்டக்கூடாது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி இது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அது வந்து இதான் கட்டிஸ்டின்னு சொல்லக்கூடியது. அது கண்டிப்பாகவே அடிபடும், கிராச் ஆகும், உடையும், யார் மேலேயே ஏற்றுவோம், தேவையில்லாமல் போலீஸ் கொட்டு வரும், ஏன் போலீஸ் நிப்பாட்டுவாங்க, நாய் அடிபடும், பன்னி அடிபடும். இந்த மாதிரி விஷயங்களாக 48 நாள் வந்து அதுவும் ஒரு உயிர் ஜீவன் மாதிரியே நம்ம வந்து பூஜைகள்லாம் பண்ணி அந்த வண்டியை பாதுகாப்பாக வைக்கணும். இதுதான் கண்டிஸ்டிக்கு முக்கிய காரணம் கூட.
இப்போ அகால மரணம் அடைந்த ஆத்மாக்களுக்கு வந்து ஆத்ம சாந்தி அப்படின்றது கிடைக்குமா? இல்ல நம்ம தான் அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்து இந்த ஆத்ம சாந்தி பூஜை ஏதாவது பண்ணணுமா?
இந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாததுகள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆத்ம சாந்தி அடைகிறதே வந்து இந்த திலக ஓமம் தான். ஆன்மாக்களுக்கே பண்ணுறதே மெயின் ஓமமே திலக ஓமம் தான். அப்போ அவங்க ஃபோட்டோ வச்சு படையல் போட்டு திலக ஓமம் பண்ணி சாந்தி பண்ணி அந்த ஆன்மா என்ன நிலையில இருக்குங்கிறத படம் எடுத்து நாங்கள் காட்டுவோம். இல்லை அந்த ஆன்மா தெய்வமாக ஆயிடுச்சுனாலும் அதையும் காட்டுவோம் நாங்கள். பல ரூபங்களில் அது காமிச்சு கொடுக்கும்.
ரொம்ப சிறப்பா அழகா சொன்னீங்கம்மா. அதாவது அகால மரணமடைந்த ஆன்மாக்கள் எப்படி இருக்கும், அவங்க உறவினர்கள் அது எப்படி நாடும், உறவினர்கள் வந்து அதுல இருந்து எப்படி வெளிவரலாம் அப்படின்னு ஒரு சிறப்பான பதிவா கொடுத்தீங்க. அதே மாதிரி அகால மரணம் அடைந்த ஆன்மாக்களுக்கு வந்து ஆத்ம சாந்தி பூஜையும் பண்றது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அது பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா பண்ணணும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக பண்ணணும். நான் இல்லை, உலகத்தில் எங்கே வேணாலும் எந்த முள்ளாலும் பண்ணலாம். ஆனால் அதை பண்ணதுக்கப்புறம் அதை படம் எடுத்து காட்டணும். ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வளமுடன். ஹர மகா.
நன்றிம்மா.